அறிவு ஜ்ஞாவை ஆங்கிலத்தில் ஜேஎன்ஏ என்றும் ஜிஎன்ஏ என்றும் இரண்டு விதமாக எழுதுகிறார்கள். ஜி என்பதோ ஜேவுக்கான ஜகார சப்தமாகவே இருக்கின்றது. ஜிஎன்ஓ க்னாசிஸ் என்று கிரீக்கில் இருப்பதை ஆங்கிலத்திலும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஞானம் என்றே அர்த்தம். ஸ்பெல்லிங்கின்படி ஜிஎன்ஓ என்றிருந்தாலும் ஜியை சைலண்டாக்கி உச்சரிப்பில் நோசிஸ் என்றே அதை சொல்லுவார்கள். நோ என்றால் கேஎன்ஓ என்கின்ற இன்னொரு வார்த்தையும் அதில் உள்ளது. அதற்கு அறிவது என்று பொருள். அங்கேயும் ஸ்பெல்லிங்கில் முதல் எழுத்தை சைலண்டாக ஆக்கிவிடுகிறார்கள். க்னாசிஸ் இன் ஜிஏ தான் இங்கே கே ஆவது. சமஸ்கிருதத்தில் ககாரமாகச் சொல்லும் அநேக வார்த்தைகளை தமிழில் ககாரமாக்கி விடுகின்றோம். அப்படித்தான் காந்தாரி என்பதை காந்தாரி என்று சொல்கின்றோம். சமஸ்கிருத வித்திலிருந்துதான் விட் நாம் விட் விட்டி என்றால் தமாஷ் என்று மட்டுமே தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்றோம். வாஸ்தவத்தில் விட்டுக்கு முக்கியமான மீனிங் அறிவு என்பதுதான். அவுட்விட் பண்ணுவது என்கின்ற பொழுது அந்த அர்த்தத்தில் தானே சொல்கின்றோம். ஸ்ரேத்ரவித் என்று வருவதில் பகவான் கீதையில் சொல்லும் க்ஷேத்ரக்ஷன் என்பதுதான். இப்படி தெரிந்து கொள்ளும் போது அந்த மந்திரத்திற்கு அர்த்தம் அஞ்ஞானியான சிஷ்யன் ஞானியான குருவிடம் விமோசனத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு அந்த வழியில் போகின்றான். முடிவாக அந்த வழி கொண்டு விடுகின்ற பரம சத்தியத்தை நோக்கி அவர் உபதேசித்தபடியே முன்னேறுகின்றான். இதுதான் உபதேசம் என்கின்ற பரம மங்களமான விஷயம். ஒரே போக்கில் நேராக ஓடுகின்ற பிரவாகத்தில் எதிர்நீச்சல் போட்டும் கஷ்டமில்லாமல் சௌக்கியமாக மிதந்து கொண்டு பிரயாணம் பண்ணுவது போல அந்த அஞ்ஞானியும் விமோச்சனத்திற்கு அழகான நேரான வழியை தெரிந்து கொண்டு போய் சேருகின்றான் என்றுதான் அதில் அர்த்தம். உபனிஷத் காட்டும் வழி அப்புறம் கிரமம் கிரமமாக போகணும் என்றெல்லாம் கொஞ்சம் சொல்லி இருக்கின்றது. அது சத்தியப்படி ஸ்ருதி என்னும் வேதத்தின் முடிவு, வேதத்தின் முடிவான பாகமே உபனிஷத். இந்த ஸ்ருதியே முதல் பாகமான சம்ஹிதை. இதிலே பயமுறுத்தாமல் ஆனந்த படகு பிரயாணமாக அதை சொல்லி இருக்கிறது. வாட்டர் கரண்ட் போகின்றபடியே ஆனந்தமாக மிதந்து கொண்டு போவது டவுன் ஸ்ட்ரீம் போட்டிங். விசேஷமாக குரு குருவின் அனுகிரகத்தால் இப்படி கத்திமுனை என்றே இன்னொரு உபனிஷத் ரொம்பவும் பயமுறுத்தி சொல்லிய சாதனா கிரமமானது உல்லாச பயணமாக ஆகிவிடுகின்றது. அந்த கத்தி முனை.